பெண்களே அப்படிங்கிற அணிக்கு முதன்மை பேச்சாளராக வருகை புரிந்த சிவ வைத்தியநாதன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அவரை கைத்தட்டி வரவேற்று.
உழைத்து உழைத்து இவ்வுலகை உன்னதமாக்கிக் கொண்டிருக்கும் எனதருமை உழைப்பாளர் தோழர் பெருமக்களுக்கும் jet தொலைக்காட்சி ரசிகர் பெருமக்களுக்கும் முதற்கண் என் மேதின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கு பெரிதும் முன்னோடியாக இருப்பவர்கள் பெண்களே என்ற தலைப்பில் என்னுடைய முதன்மையான கருத்துக்களை இங்கே நான் முன்வைக்க வந்திருக்கின்றேன். நம்மளுடைய எதிரணி நண்பர் சொன்னார், ஆண்கள் தினம் கொண்டாடப்படுவதில்லை, பெண்கள் தினம்தான் கொண்டாடப்படுகின்றது. உலகத்தினருக்கு தெரிந்திருக்கின்றது எந்த ஒரு தினம் மிகவும் முக்கியமாக போற்றப்பட வேண்டும் என்பதை அவர்கள் அறிந்திருக்கின்றார்கள்.
இவருங்க அறியலப்பா, முக்கியமானவங்க தான் தினம் கொண்டாட முடியும், முக்கியம் இல்லாதவங்களை எப்படி கொண்டாட முடியும்?
அடுத்தது சொன்னார் நடுவர் அவர்களே, அடுத்தது இன்னொரு கருத்து பாருங்கள். அடுத்தது சொன்னார், ஒரு ஆண் பிறந்தது முதல் கடைசி வரை உழைச்சிட்டு இருக்கிறாருன்ட்டு. அவர் ஒழுங்காக அதை கருத்தை சொல்ல வரல. அதாவது கணவன் வீடு, அதாவது ஒரு பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா பிறந்த 10 வயசுலேருந்து ஒரு குடும்பத்துக்காக உழைக்க ஆரம்பிக்கிறாங்க. திருமணத்திற்கு அப்புறம் தன்னுடைய கணவனுக்கு வீடுக்காக உழைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஆணுக்கு வந்து ஒரே வீடு தான் கடைசி வரைக்கும் இருக்குது. ஆனால் ஒரு பெண்ணுக்கு வந்து தாய் வீடும் இருக்குது, கணவன் வீட்டுக்கும் அவங்க உழைக்க தொடங்கியிருக்கிறாங்க. தன்னுடைய நண்பர்கள் சொன்னார், சைக்கிள் ஓட்டும் பொழுது எங்கள் அப்பாவுக்கு கையில் காப்பு காய்ச்சி போச்சு, கால் காப்பு காய்ச்சி போச்சுன்னு. ஐயா, உங்களுடைய அம்மாவுடைய கையை ரேகையை கொஞ்சம் பாருங்கள். உங்களுக்கு ஆண்டுதோறும் வருடந்தோறும் அந்த பாத்திரத்தை கழுவியும் துணிகளை துவைத்தும் அவர்களுடைய கை ரேகை எவ்வளவு தேய்ந்திருக்குது என்பதை கொஞ்சம் சற்றே பார்த்து விட்டு வந்து பேசுங்கள் என்று உங்கள் சார்பாக கூறிக்கொடுகிறேன்.
பாருங்க, நல்லா பாருங்கப்பா.
அடுத்தது வண்டி கதை ஒன்று சொன்னார். ஒரு குடும்பத்தில் வண்டி தான் அச்சாணி போலது பெண் ஆண்கள் அப்படின்ட்டு. நடுவர் அவர்களே, குடும்ப பொருளாதாரம் ஒரு பக்கம், குடும்ப உறவுகள் ஒரு பக்கம், இந்த இரண்டு பக்கமும் சமமாக கொண்டு செல்வது அந்த மாட்டு வண்டிகள் இருக்கின்ற மாடுகள் போல் அந்த பெண்கள் உழைத்திருப்பதனால்தான் அந்த வண்டி அச்சாணியும் அந்த வண்டியை நேராக செலுத்தி கொண்டிருக்கிறது என்பதை நினைவு கூற விரும்புகிறேன்.
ஆமா, நீங்க புடுங்குற ஆணி பூரா தேவையில்லாதான் இருக்குப்பா.
நடுவர்கள், இன்னொரு முக்கியமான ஒரு கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தாயை போல பிள்ளை நூலை போல சேலை. இந்த ஒரு பழமொழியுடைய விளக்கம் உங்களுக்கு என்னன்றது தெரியும். ஒரு குடும்பத்தில் ஒரு பிள்ளை எவ்வாறு இருக்கிறான் என்பதற்கு அதனுடைய வெளிப்பாடை யார் சொல்கிறாங்கன்னா, தாயை போல இருந்தால் தான் அந்த குடும்பம் நல்ல குடும்பம் அப்படின்றது சொல்கிறாங்க. அப்போ இதிலிருந்து தெரிகிறது ஒரு தாய்க்கு ஒரு பெண்மணிக்கு ஒரு குடும்பத்தில் எவ்வளோ முக்கியமானவங்க என்பதை நம்ம அறிஞ்சிக்க முடியும். இதை ஒரு பாடல் வழியாக நம்ம தெரிஞ்சிக்க விரும்பலாம். ஆராரிராரோ நான் இங்கு பாட தாயணி கண்ணுறங்கு. இது ஒரு பிரபலமான ஒரு பாடல். இந்த பாடலில் ஒரு வரி வரும், பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே என்னை வழி நடத்தி சென்றாயே. இந்த வரியிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன, ஒரு பிள்ளை பிறந்ததிலிருந்து இறப்பு வரைக்கும் அந்த தாய் எந்த அளவுக்கு ஒழுக்கமாக வளர்த்திருக்கிறார்களோ அந்த வளர்ப்பு தான் அவரை கடைசி நேரம் வழி நடத்தி செல்கின்றது என்பதை நம்ம அறிஞ்சிக்க முடியும். ஒரு வீட்டில் ஆண் வந்து சம்பாதிக்க வேண்டிய வயசில் ஊதாரியத்தனமாக சுற்றிட்டு இருந்தால் வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க என்ன சொல்லுவாங்க? அவனுக்கு ஒரு கால் கட்டு போட்டால் சரியாயிடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு பெண் வந்து தான் அந்த குடும்பத்தை, அந்த ஆணை சரியான முறையில் வழிநடத்த முடியும் என்பதை அந்த ஒரு பழமொழி நமக்கு உணர்த்துதா இல்லையா? அதனோட நண்பர்களுக்கு கொஞ்சம் புரிய வைக்கணும் நடுவர் அவர்களே.
புரிஞ்சுங்கப்பா, புரிஞ்சுங்க.
இப்போ இன்னொரு ஆண்கள்கிட்ட இருக்கிற சில பழக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் உங்கள் மனைவி என்ன பண்ணுறாங்க? வீட்டில் சும்மா தாங்க இருக்காங்க, ஹவுஸ் ஒய்ஃபுங்கன்னு. ஆனால் காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து இரவு படுக்க வருகின்ற படுக்க அறைக்கு செல்லுகின்ற வரைக்கும் அவர்கள் எவ்வளோ உழைத்திருக்கிறார்கள் என்பதை யாரும் புரிஞ்சு கொள்வதில்லை. ஆனால் இந்த விஷயத்தை ஆங்கிலேயன் நல்லாவே புரிஞ்சு வச்சுக்கிறான். உங்களோட ஒய்ஃப் என்னவா இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஹோம் மேக்கர் அப்படின்னு சொல்கிறான். ஒரு குடும்பத்தை உருவாக்குபவர். ஒரு மனைவின்றது நம்மளாம் ஹவுஸ் ஒய்ஃபு சும்மா இருக்காங்கன்னு சொல்ல வரும். ஆனால் அவர்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கிறது ஒரு குடும்பத்தை நல்வழியில் உருவாக்குபவர்கள் பெண்கள் தான் என்பதை அவர்கள் நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு நாடு முன்னேறணும்னா அந்த நாடு முதுகெலும்பாக திகழ்வது விவசாயி அப்படின்னு நம்ம பெருமை பேசிகிட்டு இருக்கிறோம். அந்த ஒவ்வொரு விவசாயி போன்றவர்கள் தான் அந்த வீட்டினுடைய பெண்மணிகளும். ஒரு விவசாயி ஒரு நெல்மணிகளை விதைச்சி தேவையில்லாத களைகளை பிடுங்கி சரியான உரத்தை அளித்து தேவையான நேரத்தில் தண்ணீர் பாய்ச்சி அந்த விவசாயத்தை ஒரு நெல்மணியை ஒழுக்கு நெல்மணியாக மாற்றுறது ஒரு விவசாயினுடைய எவ்வளோ இன்றியமையாத ஒரு பணியும். அதே போல தான் ஒரு குடும்பத்தில் ஆண்கள் கொண்டு வருகின்ற சிறிய தொகையை பயன்படுத்தி தேவையில்லாத செலவுகளை குறைத்து தேவையான செலவுகளுக்கு அதை பயன்படுத்தி ஒரு ரூபாயை 100 ரூபாயை மாட்டுகின்ற ஒரு சிறந்த ஒரு விவசாயியாகவும் அந்த ஒரு குடும்பத்தில் பெண்கள் இருக்கிறார்களா இல்லையா? நடுவர்களை சற்று யோசிச்சு பாருங்கள்.
சும்மாவா 1,00,000 இட்லி சொல்றாங்கய்யா.
1,00,000 இட்லி சொல்கிறாங்க ஐயா, அதனால கை ரேகையே தேஞ்சு போச்சுன்னு சொல்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா சிறந்த ஒரு முன்னுதாரணம். ஆண்களை வந்து பல லட்சம் சம்பாதிக்கலாம், பல ஆயிரங்கள் சம்பாதிக்கலாம். ஆனால் அது அந்த அளவுக்கு பயன்படுதோ இல்லைன்றது தெரியல. இன்றைக்கி அரசாங்கம் ஒரு மிக சிறப்பான ஒரு திட்டத்தை கொண்டுட்டு வந்திருக்குது. மகளிர் உரிமை தொகை கொடுக்கப்படுகின்ற ஒரு தொகை சிறிய தொகையாக இருந்தாலும் அதனை எவ்வாறு நெறிப்படுத்தி அந்த பயன்படுத்தி செலவு செய்து அந்த குடும்பத்தை மேம்படுத்த முடியும் என்பதை அரசாங்கம் தெரிஞ்சு வச்சிருக்கிறது. உங்களுக்கு தெரியல, எதிரணி நண்பர்களுக்கு தெரியல.
ஆமாங்க ஐயா, ஆண்கள்கிட்ட கொடுத்தா போதும், அரசாங்கத்துக்கு அன்னைக்கே திரும்பி வந்துடும்.
அடுத்தது, ஒரு பிள்ளைகள் ஒழுக்கமின்றி செயல்பட்டாங்கன்னா உங்கள் அம்மா உன்னை இப்படியா வளர்த்தாங்கன்னு சொல்ல வந்திருக்கிறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? அந்த ஒழுக்கமின்மைக்கும் அந்த யாருக்கு ஒரு குடும்பத்தில் பொறுப்பேற்கிறா? பெண்கள் தான் பொறுப்பேற்கிறாங்க. அப்போ ஒழுக்கத்தில் ஒரு குடும்பத்தை ஒரு பிள்ளைகளை எந்த அளவுக்கு சரியாக நெறிப்படுத்தி வளர்க்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்குன்றதை அந்த சமுதாயம் தெரிஞ்சு வச்சிருக்கின்றது. இதை தான் திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஈன்ற பொழுதும் தன்மகனை சான்றோன் என கேட்ட சாரி சார், ஈன்ற பொழுதும் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாயின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரே தவிர தந்தைன்னு சொல்லலை.
தாய் தாய் தாய்.
நடுவர்கள் ஒரு முக்கியமான ஒரு கருத்து. இந்த பண மதிப்பிழப்பு காலத்தில் பெற்றோர்கள் ஒரு வீட்டில் ஆண்கள் மாற்றின 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டை விட அங்கங்கே மறைத்து வைத்திருக்கின்ற பணத்தை 500 1000 மாற்றின பெண்கள் தான் ரொம்ப அதிகம். இது நம்மளோட நண்பர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
அதிகம் தான், அதிகம் தான். சேமிப்பு, குடும்பத்துல சேமிப்பு அதிகமாக்கிறதே பெண்கள் தான்.
ஒரு வீட்டில் ஆண்களுடைய வருமானம் வருமானத்தினுடைய சேமிப்பு எத்தோட முடிஞ்சு போகுது தெரியுங்களா? அவருடைய பாக்கெட்டில் இருக்கும், அதிகபட்சம் அவருடைய பர்ஸில் இருக்கும், அவ்வளோதான். ஆனால் ஆண்கள் கஷ்டப்படுகின்ற காலத்தில் ஆண்கள் கொண்டுட்டு வந்த பணத்தை அஞ்சரை பெட்டியிலையும் பருப்பு டப்பாவிலையும் சேமித்து வைத்து அந்த ஆண்கள் துன்பப்படும் பொழுது தேவையான நேரங்கள் அதை கொடுத்து உதவுறது அந்த பெண்கள் மட்டும்தான் நடுவர் அவர்களே.
உண்மைதான்.
அடுத்தது வெளிநாட்டு பயணம் பற்றி ஒரு உருட்டு உருட்டுனார் நம்மளோட நண்பர். வெளிநாட்டு போயிட்டால் ஆண்கள் வந்து உழைக்கிறாங்க, பெண்கள் ஜாலியாக இருக்கிறாங்க அப்படின்னு. நடுவர் அவர்களே, அவருடைய எண்ணங்களை சற்றே மாற்றிக்கொள்ள சொல்லுங்கள். ஒரு ஆண் ஒரு பெண் வந்து ஒரு வீட்டுக்கு வாழ வரேன்னா அந்த கணவனுடைய எப்படி வாழலான்னு வந்து எவ்வளோ கனவுகளோடு வருவாங்க. ஆனால் குடும்பத்தினோட வருமானம் முக்கியம் அப்படின்றத கருத்தில் முன்னிலை வச்சு நான் எங்கள் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு கணவனை மகிழ்ச்சியாக வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்டு அவர் வெளிநாட்டில் இருக்கிற காலத்தில் அவர் அனுப்புகின்ற பணத்தை சரியான முறையில் சேமித்து அவர் வெளிநாட்டில் இருக்கிற போது உறவுகளுக்கு இடையே நடைபெறுகின்ற அத்தனை விசேஷங்களுக்கும் தான் போயிட்டு வந்து தன்னுடைய மாமனார் மாமியார் அத்தனை பேரையும் பார்த்து கொண்டு அந்த குடும்பத்தை காப்பாற்றிக்கிட்டு இருக்குது யாருடைய பொறுப்பாக இன்றைக்கி இருக்குது? அந்த வீட்டு பெண்களுடைய பொறுப்பாக தான் நடுவர்களே இருக்கின்றது. அடுத்தது நாம் பல சிறு வயசில் இருக்கும் பொழுது அப்பா என்ன செய்வார், ஒரு டூருக்கு போனோம், ஒரு ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா ஒரு 300 ரூபா ஆகுதுன்னா அந்த 300 ரூபாய் மட்டும்தான் கரெக்டாக கொடுத்து அனுப்புவார். ஆனால் அந்த வீட்டில் அம்மா தான் போகிற இடத்துல நம்ம புள்ள 1 ரூபா 4 பேருக்கு முன்னாடி அசிங்கப்பட்டுடக்கூடாது, 1 ரூபா 2 ரூபா கூடுதலாக செலவாகணும்னு அப்பாவுக்கே தெரியாமல் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு 50 100ன்றது கூடுதலாக கொடுத்து அனுப்பி அந்த பிள்ளைகளுடைய மானத்தை அந்த சமுதாயத்தின் முன்னாடி காப்பாற்றி தர்றது இன்றைக்கி யார்? பெண்கள் தானே. நடுவர்களை ஒரு நல்ல ஒரு பழமொழி பாருங்கள், பணம் இருக்கிற வீட்டில் குட்டி போடும், இல்லாத வீட்டில் அது வட்டி போடும். இந்த ஒரு சூட்சமத்தை தெரிஞ்ச பெண்கள் சிறு பெண்கள் பிள்ளைகள் சிறு வயதில் இருக்கும் பொழுதே அந்த பணத்தை சேமித்து சேமித்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு கல்யாணத்துக்காகவும் படிப்பு செலவுக்காகவும் பல விதங்களை சேமித்து வைக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற பெண்மணிகள் தான். இதை பழமையான ஒரு பாடல்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்டை உழுது போடு செல்லக்கண்ணு. இந்த பாட்டை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் ஒரு அருமையான ஒரு வரிகள் வரும் பாருங்க. சேர்த்த பணத்தை சிக்கனமாய் செலவு பண்ணு பக்குவமாய், சேர்த்த பணத்தை சிக்கனமாய் செலவு பண்ணு பக்குவமாய், அம்மா கையில் கொடுத்து போடு செல்லக்கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க செல்லக்கண்ணு. 6 ரூபாய் பணத்தை 100 ரூபாய் ஆக்குகின்ற ஒரு பெருமை அந்த பெண்கள்கிட்ட தான் இருக்குதுன்ற பழங்கால பாடல்கள் மூலமாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி, எனவே ஒரு குடும்பத்திற்கு அடிப்படையாக முன்னேற்றத்திற்கு பெரிதும் உதவியாக இருப்பவர்கள் பெண்களே பெண்களே என்று சொல்லி வாய்ப்பளித்த Jet TV நிர்வாகத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
குடும்ப முன்னேற்றத்திற்கு பெரிதும் உழைப்பவர்கள் ஆண்களே பெண்களே அப்படிங்கிற பட்டிமன்ற தலைப்பில் பெண்கள் அணியில் பேசின சிவ வைத்தியநாதன் அவர்கள் அருமையான ஒரு முன்னுதாரணத்தோட இந்த பட்டிமன்றத்தை உச்சிக்கு கொண்டு போய் சேர்ந்திருக்காரு. அவங்கள அணிக்கு மிகவும் வலிமையும் சேர்த்திருக்காரு. அவர் சொன்ன கருத்துக்களில் மிகவும் முக்கியமாக நம்ம பார்க்கறது, பெண்கள் இந்த நாட்டின் விவசாயிகள் போல நாட்டின் கண்களாக இருக்கிறாங்க ஒரு குடும்பத்துக்கு அப்படிங்கிற கருத்து மிகவும் ஏற்புடையதாகவும் நடைமுறையில் சாத்தியமுள்ளதாகவும் இருந்தது. இது மட்டுமா, மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்களே, இதே ஆண்களுக்கு கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னு ஒரு கேள்வியை நம்மளுக்கு எழுப்பினார். அதுவும் நம்ம யோசிக்க வைக்கிறது தானே. இதுக்கு இல்லாமல் ஒவ்வொரு எதிர்கால சமுதாயத்திற்கும் பிறப்பிற்கும் இறப்பிற்கும் உள்ள அந்த தொடர்பையும் அந்த வாழும் முறையையும் ஒரு தாய் தான் ஒரு தலைமுறையிலேருந்து இன்னொரு தலைமுறைக்கு பண்பாடு அப்படிங்கிற வழியில் கடத்திக்கிட்டு போகிறாங்க, ஒரு குழந்தைய நல்வழி படுத்துறாங்க, அது பெண்கள் தானே முடியுது அப்படின்னு ஒரு கேள்வியை நம்ம முன்னாடி வச்சிருக்காரு. பணம் இழப்பு நடவடிக்கையிலையும் தன்னுடன் உள்ள சேமிப்பு பணத்தையும் ஆண்களோட பெண்கள் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க அப்படிங்கிறது காட்டியிருக்கார். இது மட்டுமா, ஒவ்வொரு பேச்சிலையும் ஒவ்வொரு உரையிலையும் அவருடைய வீச்சு மிகவும் சிறப்பாகவும் அருமையாகவும் அந்த அணிக்கு வலு சேர்க்கும் வகையில் இருந்தது. ஒரு நண்பர் கேட்டார், யார் சிறந்த புருஷன் அப்படின்னு. யார் டெய்லி காலையில் புரு காப்பி தூளோட புரு காப்பி போட்டு சன் வரத்துக்கு முன்னாடி ஒய்ஃபை எழுப்புவதற்கு காஃபி கொடுக்குறாங்களோ அவங்க தான் சிறந்த புருஷன்னா.
புருஷன்.
அப்படிப்பட்ட புருஷனா இவங்க இருப்பாங்களா அப்படின்னு பதில் சொல்ல எதிரணியனா, அதாவது ஆண்களே அப்படிங்கிற தலைப்பில் பேசுவதற்காக அந்த அணியின் தலைவர் இரா கண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.